A very good afternoon to all of you. So, I am very happy to invite you all for this International Women's Day twenty twenty-four, which we are celebrating in association with I C C Visakha Committee and ValliNam channel of our S R M Valliammai Engineering College. So the topic for today's Pattimandram is மனதிற்கு மகிழ்ச்சியை அதிகம் தருவது வீடா அலுவலகமா? வீடே என்ற தலைப்பின் சார்பாக நம் முன் பேசுவதற்காக முதலாவதாக Professor Sathya from Cyber Security Department.
So என்னோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இடம் வீடா இல்லை அலுவலகமா அப்படின்னு. அதுக்கு வந்து குலமினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாது அப்படின்ற அந்த திருக்குறளை முன் வச்சு திருவள்ளுவரை எங்க பக்கம் சப்போர்ட்டுக்கு இழுத்து நான் இந்த பட்டிமன்றத்தை ஸ்டார்ட் பண்றேன். ஸோ அவர் சொன்ன மாதிரி நம்மளோட மழலை செல்வங்களை விட மனசுக்கு இனிமை தர விஷயம் வேற என்ன இருக்கு? அந்த மழலை செல்வங்களை நம்ம முழுமையா அனுபவிக்கிறது வீட்டில் தானே. அது மட்டும் இல்லாம நம்ம அலுவலகம் கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. அதுல எந்த ஆஹ், ஒரு டவுட்டும் வேண்டாம். நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுல நம்ம அலுவலகம் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஆனா இங்க டாபிக் வந்து முன்னேற்றத்தை பத்தி இல்லை, மகிழ்ச்சியை பத்தி. ஸோ மகிழ்ச்சின்னு சொல்லும்போது நம்ம எந்த இடத்துல இயற்கையா நம்ம நேச்சுரலா எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில தான் நம்ம நாம நம்மளோட இயல்புல இருக்கிறதுனால மனதிற்கு மகிழ்ச்சி அங்கதான் நிறைய கிடைக்குது அப்படின்றது என்னோட ஆஹ், ஒரு விஷயமா நான் முன்வைக்கிறேன். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம இங்க ஆஃபீஸ்ல எல்லா வேலையும் பண்றோம், நம்ம நிறைய வருஷமா ஒர்க் பண்றோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஒரு சின்ன ஒரு ஃபைல் பண்றதுல ஒரு சின்ன தப்பு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சின்ன ஒர்க்ல ஒரு தப்பு பண்ணிட்டோம், அன்னைக்கு நாள் எவ்வளவு மகிழ்ச்சியா போகும்னு நம்ம
ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா, நம்மளோட அம்மாவோட காலத்துக்கு முன்னாடி, நம்ம பாட்டி காலத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹாப்பினஸை வந்து ஒரு டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு பவுண்டரிக்குள்ள இருந்திருக்கும். நீ இப்படிதான் இருக்கணும், உங்க ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், உன்னோட குழந்தைய பார்த்துக்கணும், உன்னோட வீட்டை பார்த்துக்கணும், இதுதான் உன்னோட ஹாப்பினஸ் அப்படின்னு அவங்களோட பவுண்டரியை வந்து டிஃபைன் பண்ணி அவங்கள வந்து ஒரு தங்க கூண்டுல ஒரு பறவை மாதிரி வச்சிருந்தாங்க. ஆனா எப்போ நமக்கு வந்து பெண்கள் கல்வி வந்து முக்கியத்துவம் ஆச்சோ, ஸோ ஆஃப்டர் நைன்டீன்த் செஞ்சுரினே நம்ம சொல்லலாம், நம்ம சம ஈக்குவலாக வந்து ஈக்குவல் ரைட்ஸ் ஃபார் விமன் அப்படிங்கிற கான்செப்ட்ல வரும்போது எஜுகேஷன் வந்து நம்மளோட லைஃப்ல வந்து ரொம்ப பெரிய பங்கு வகித்தது. அதில் வந்து நம்ம இதே பண்ண முடியாது, அவாய்டே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போதைய காலகட்டத்தில் நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமாகவே ஆகிடுச்சு லேடிஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கிறத ஒரு ஆஃபீஸுங்கிறது நமக்கு வந்து ஒரு இன்னொரு உலகமாகவே மாறிடுச்சு. ஸோ ஆஃபீஸில் நம்ம செய்கிற வேலைகள், நம்மளோட நம்ம எடுக்கிற ஒவ்வொரு எஃபோர்ட்ஸும் நம்மளை டிஃபைன் பண்ணுது, நம்மளை நம்ம.
ஒரு சம்பளமும் ஒரு ப்ரமோஷனும் ஹாப்பியா அவங்களுக்கு வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்பொழுது வீடே மகிழ்ச்சியை தருகிறது என்று நம்முன் தேன்மொழி அவர்கள் ஏஐடிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து.
வணக்கம். மகளிர் தின வாழ்த்துக்கள். உஷா பானு மேம் வந்து வீட்டில் எப்போதுமே டிவி மட்டும்தான் பார்ப்பாங்க போல இருக்கு. டிவியில் அலுவலகத்தை மட்டும்தான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. வீட்டில் காது குத்துற ஃபங்க்ஷனு, குழந்தைங்க பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு, இதெல்லாம் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கோம். அங்கே மகிழ்ச்சியா இல்லாமல் நம்ம இருக்கோம். அலுவலகத்துல மகிழ்ச்சிங்கிறது கோப்பு அளவில் தான், ஃபைல் அளவில் தான் இருக்கு. வீட்டில் உள்ள மகிழ்ச்சிங்கிறது நிரந்தர மகிழ்ச்சி. இதை முன்னிறுத்தி நான் பேச வரேன். இதுல நம்ம வள்ளுவர் சொல்றதே நான் திருப்பி சொல்றேன். அறத்தான் வருவதே இன்பம். அறம் செய்யப்பட்டு வர்றதுதான் இன்பம். மகிழ்ச்சிங்கிற தலைப்பு கொடுத்ததுனால சொல்றேன். அறத்தான் வருவதே இன்பம். அப்புறம் அவரே சொல்றாரு, அறனெனப்பட்டது இல்வாழ்க்கை. சோ இல்வாழ்க்கையில தான் இன்பம் கிடைக்குது அப்படின்னு வள்ளுவரே டெக்ளேர் பண்ணி முடிச்சுட்டாரு. ஓகே, அதோட நான் இப்ப இந்த டீம் மெம்பர்ஸ்க்கு ஒரே ஒரு விசேஷம் கேட்கணும். யோகி பாபு ஸ்டைல பேசுறேன். பாத்தியா பாத்தியா விட்டுட்டு போற பாத்தியா? பாரதியார் என்ன சொன்னாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வர குழந்தைய விட்டுட்டு போகாதேன்னு சொன்னாரு. நேத்து வரைக்கும் ஒரே டீம்ல போஸ்டர்ல போட்டோ எடுத்தோம்பா. டெக்ளேர் பண்ணாங்க எட்டு மணிக்கு என் பொண்ணு டியூஷன்ல அட்டன் பண்ணிட்டு இருந்தா. நான் ஃபர்ஸ்ட் நான் அலுவலகத்துக்கு எடுத்துக்கிறேன், நான் எனக்கும் தான் ஆசை, நான் அலுவலகத்துக்கு போட்டு முடிச்சுட்டாங்க. போட்டியின் அடிப்படையில் வருவது இன்பம். அலுவலகத்தில் இன்பம் கிடைப்பது போட்டியின் அடிப்படையில். இதே வீட்டுல கிடைக்கிற இன்பமானது விட்டு கொடுப்பதில் வருவது. அலுவலகத்துல கிடைக்கிற இன்பம்
ஓய்வதில்லை என்றாவது அலைகள் ஓய்ந்திருக்கின்றனவா? அவர்கள் மறைமுகமாக எதிர் அணியினருக்காக சார்பாக அவர்கள் முடிவையே சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது நம்முன் அலுவலகமே என்று பேசுவதற்காக டாக்டர் ஸ்ரீதேவி அவர்கள் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருந்து.
ஒரு செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேன். ஒளிர்கின்ற சூரியன் போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே, சூரியனை வலம் வரும் கோள்கள் போல் அமர்ந்திருக்கும் என் சகாக்களே, சுற்றி ஒளிர் மிளிர்கின்ற நட்சத்திரங்களான என் அலுவலக தோழிகளே, அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஸ்ரீதேவி மேம், என்ன சொல்ல வேண்டாம்னு சொன்னோம்னா ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. ரெண்டு நிமிஷத்துல நீங்க நடுவரை பத்தியே நிறைய பேசி டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, டைரக்டா உங்களுடைய கருத்துக்களுக்கு போயிருங்கன்னு சொன்னோம்.
ஓகே மேடம்,
வேற எதுவும் நாங்க சொல்லல.
ஆமா இருந்தாலும் எடுத்துக்கிறேன் மேடம். ஓகே, இப்ப தேன்மொழி மேம் வந்து சொன்னாங்க, அவங்க குடும்பம் தான், என்னது குடும்பத்துல தான் மகிழ்ச்சி அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அவங்கள வந்து திருமதின்னு கூப்பிட்டு பாருங்களேன். திருமதி இப்ப உள்ள திருமதி தேன்மொழி அப்படின்னு கூப்பிட்டு பாருங்களேன், மிஸ்ஸஸ் தேன்மொழின்னு கூப்பிட்டு பாருங்களேன், பிரச்சனையே ஆயிடும். டாக்டர் தேன்மொழி, டாக்டர் தேன்மொழின்னு சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். கரெக்டா? டாக்டரேட் வாங்கினவங்க எல்லாருக்கும் அதோட வருத்தம் தெரியும் கண்டிப்பா. அதோட ஆமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு, ஏன்னா வீட்டுல வீட்டுல தெரியும். வீட்டுல யாராச்சும் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு நாள் அந்த கிரா இதுக்கு வருவாங்க, வேணா வந்து நம்மளோட கான்வெகேஷனுக்கு வேணா வந்துருவாங்க பெருமைக்காக. அடுத்த நாள்ல நாங்க கூப்பிட்டு பாருங்க, டாக்டர் டாக்டர் யாராவது கூப்பிடுறாங்களா பாருங்க, யாரும் கூப்பிட மாட்டாங்க. நம்ம காலேஜ்ல மட்டும்தான் இது. நம் நீங்க வந்து அப்படியே யோசிக்கக்கூடாது. காலேஜுங்கிறது அலுவலகம் அப்படிங்கிறது காமன். இந்த காலேஜ் அந்த காலேஜ் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்றோம் அப்படின்னா, டாக்டரேட் வாங்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ் தான். அது வந்து வீட்டுல எல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அது ஆனால் அதே மாதிரி அது ஒரு ஒரு ப்ரமோஷன் எல்லா விஷயங்களுமே வந்து ஆஃபீஸில் கிடைக்கும் போது நமக்கு ஹாப்பினஸ். சரி, இது இது வந்து நம்ம ப்ரொமோஷன் இதெல்லாம் பற்றி சொல்லிட்டோம். இன்னொரு ஒரே ஒரு சின்ன விஷயம், நான் வந்து வீ இப்போ நீங்கள் எல்லாருமே இது வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. வீட்டில் எத்தனை பேர் அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு ஒரு டைம் எடுத்து எடுத்து டேஸ்ட் பண்ணி கூட செஞ்சு சமைச்சு கொண்டு போய்
உங்களை யாராச்சும் வீட்டுக்கு தேடிட்டு வந்து டாக்டர் பட்டம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்ல, அது வருத்தம்னு சொல்லிட்டாங்க.
அடுத்ததாக
இல்லை இல்லை
அது வந்து வாங்கும் வரை வாங்கும் வரை அந்த பட்டத்தை வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒரு ஒருத்தரும். வாங்கிய பிறகு இன்பம் தான், மகிழ்ச்சி தான். அதே மாதிரி அவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க வீட்டிலலாம் கேசரி செஞ்சு தரதில்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால ஆபீஸ்க்கு மட்டுமே வந்து அவங்கெல்லாம் கேசரி சாப்பிட்றாங்க போல தெரியுது. அப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் அவங்கெல்லாம் கவனிச்சுக்கல போல தெரியுது. அடுத்ததாக மனதிற்கு மகிழ்ச்சி அதிகம் தருவது வீடே என்ற அணியின் சார்பாக நம் முன் Professor Shanthi from C S C department.
அனைவருக்கும் வணக்கம். எதிரணியில் இருக்கவங்க ரொம்ப நல்லா தான் பேசினாங்க. ஆனா நம்ம ஒரு விஷயம் வச்சுக்கோ, இந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் இல்ல ஒரு ரெண்டு நாள் ஒரு ரூம்ல போட்டு எல்லாரும் ஃபுல் டே ஒர்க் பண்ணுங்க, நீங்க வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லி பாருங்களேன். அப்ப தெரியுங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்னு. எப்படி இருக்கும்? தங்க கூண்டா இருந்தவங்க பிக் பாஸ் வீடு மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான். எப்படி சண்டை போட்டு தெரியுங்களா? ஒண்ணு இல்ல, ஒரு மணி நேரம் ஸ்டே பேக் பண்ண சொல்லுங்க, அப்ப தெரியும் குதூகலம் உங்களுக்கு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒருத்தங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பதிலா இன்னொருத்தங்களை ரீப்ளேஸ் பண்ணிப்பாங்க, அவங்களும் போயிட்டா இன்னொருத்தங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஆனா வீடு அப்படி கிடையாதுங்க. எனக்கு ஒரே ஒரு புருஷன் தான், அவருக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டி தான், நாம என்ன பண்ண முடியும்? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ மேனேஜருக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனை இல்லாம இருந்தா அது ஒரு பிரச்சனை கிடையாது, சந்தோஷமா ஸ்மூத்தா போகலாம்னு சொல்லலாம். ஆனா எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கு. ஒரு ஒரு இடத்துலயும் எப்படி இருக்கும், மேனேஜருக்கும் நமக்கும் சண்டைன்னு வச்சுப்போம், என்ன ஆகும், என்னடா வந்துட்டான் இவன் அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு போவோம். அவன் முன்னாடி ஒரு ஃபைல டொம்முன்னு போடவா முடியும் நம்மளால? ஆனா வீடு அப்படி இல்லைங்க. நம்ம சந்தோஷத்தையும் காமிச்சுக்கலாம், நம்ம துக்கத்தையும் காமிச்சுக்கலாம். ஒண்ணு வேணாம், ஒரு ரெண்டு பாத்திரத்தை போட்டு உடைச்சா போதும், ஓ நம்மளுடைய ஒய்ஃபு ரொம்ப கோவமா இருக்காங்க, அவரு ரிமோட்டை போட்டு உடைச்சா போதும், ஓ நம்ம ஹஸ்பண்ட் நம்ம ஐட்டா வந்து ரொம்ப கோவமா இருக்காரு போல, நம்ம புரிஞ்சுக்கோங்க. அதுலதான் சின்ன சின்ன சந்தோஷங்க. இது கூட தெரியாம எதிரணியில பேசிட்டே இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நந்தாஸ்ரீ மேடம் இங்க ஜாயின் பண்ணது வந்து கல்யாணத்துக்கு ஒரு ஆறு மாசம் முன்னாடி ஜாயின் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டே ஒன் ஜாயின் பண்ண அன்னிலேருந்து எங்க கிட்ட கேட்ட கேள்வி, எவ்வளவு மாசம் கல்யாணத்துக்கு லீவ் கொடுப்பாங்க? ரெண்டு மாசம் கொடுப்பாங்களா? ரெண்டு ஒரு வாரம் தான் தருவாங்களா? ஒரே நாள் தான் தருவாங்களா? தாலி கட்டிட்டு வந்துடணுமா? என்ன கொடுமை சரவணா இதெல்லாம் சொல்லி மாத்தி மாத்தி இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏமா நீங்க தான்
பேசினாங்களே சாந்தி மேடம், அவங்க இன்னைக்கு மகிழ்ச்சியை அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களோட சேர்ந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக செட் சாரி போட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப வீட்டு தான் மகிழ்ச்சி தருது, வீடு தான் தருது அப்படிங்கிற அணியின் சார்பாக அங்கிருந்து பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்களுமே மறைமுகமா இந்த அணியினருக்கு தான் இப்ப வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்பொழுது நம் முன் அலுவலகமே என்ற அணியின் சார்பாக பேசுவதற்காக Professor Nandhashree from cyber security department.
இந்த அரங்கில் வண்ண வண்ண செங்கதிர்களாக அமர்ந்திருக்கும் என் மகளிர் குழுமத்திற்கு வணக்கம். நடுவர் அவர்களே, எதிரணி வந்து ரொம்ப அற்புதமா பேசியிருக்காங்க. சத்யா மேடம் சொன்னாங்க, நான் நாலு ஒண்ணுக்கே பஞ்ச் பண்ணிடுவேன். மேம், நான் பார்ட் டைம்ல தான் மேம் இங்கேயே வேலை பார்க்குறேன். ஃபுல் டைம் நான் வீட்டில தான் மேம் வேலை பார்க்குறேன். வீட்டில் எல்லா வேலையும் நான் முடிக்கணும், அதனால நாலு ஒண்ணுக்கு பஞ்ச் பண்ணிட்டு போறேன். இதுல உங்களுக்கு ஏன் மேம் கஷ்டம்? ஆ, உப்பு போட்ட கதையே சொல்றாங்க. கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன். மல்லி சட்னி கதையை மறந்துட்டாங்க போல. அவங்க ஹஸ்பண்டோட ரெண்டு நாளைக்கு முன்னாடி மல்லி சட்னிக்கு அவ்வளோ பெரிய சண்டை. மேம், பழச மறக்காதீங்க மேடம், சரிங்களா? தேன்மொழி மேடம் அடுத்து, வீட்டுலலாம் சந்தோஷம் இருக்குமா, அருவி மாதிரி இருக்கா வீடு. மேம், எங்க வீட்டுல தண்ணியே இல்லை மேம், வறட்சியா இருக்கு மேம்.
என்னென்ன சொல்றீங்க? அடுத்து சாந்தி மேடம், பாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா ரொம்ப ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். மேம் எங்களோட ஆபீஸ்க்கு வந்து பாருங்க மேம், பார்ட்டி பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. பார்ட்டியை பத்தி சொல்றீங்க, நாங்க பார்ட்டி பண்றோம். இந்த இடத்துல நீங்க கை தட்டணும் மக்களே, நம்ம பார்ட்டி பண்ணிட்டு இருக்கோம். இப்படியாக நீங்க எல்லாருமே பொய்யா சொல்லி அடுக்கிருக்கீங்க. சரி, இப்ப நான் ஒரு ரெண்டு மூணு உண்மையை மட்டும் சொல்லிட்டு நான் விடை பெற்றுக்கிறேன். நான் இந்த கல்லூரியில வந்து ஒரு இரண்டு வருடமா வேலை பார்க்கிறேன். அப்படின்னா என்ன சொல்லலாம், நான் ஒரு இளம் வயது பெண், இல்ல ஒரு ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கலாம், கரெக்ட் தானே? சரி சரி, ரொம்ப ரொம்ப இது பண்ணாங்கன்னா நான் வந்து ஒரு ரொம்ப சின்ன பொண்ணா நான் வந்து வேலைக்கு சேர்றேன், நான் ஒரு ஜூனியர். அப்ப நேற்று இந்த மாதிரி பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அணியில இருக்கிற ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப சீனியர் ஸ்டாஃப், அவங்ககிட்ட நான் போய் கேட்டேன், மேம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேம், நான் பேச முடியுமா, நான் பேசினா மக்கள் ரசிப்பாங்களா அப்படின்னு கேட்கிறேன். அவங்க உடனே சொல்றாங்க, கண்ணு நீ பயப்படலாமா, நீ முன்னாடி போய் நீ பேசுறா, நாங்களே உனக்கு இருக்கோம், நீ ஒண்ணு பண்ணு, நீ கடைசியா பேசு, உனக்கு நிறைய கால அவகாசம் கொடுப்பாங்க, அப்ப நீ இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு என்னை ஊக்குவிக்கிறது யாருங்க? அலுவலகத்துல தானே. அவங்க தான் சொன்னாங்க, கண்ணு நீ நிறைய பேசுறா, நீ நல்லா பேசுறா அப்படின்னு. இதே மாதிரியான ஒரு விஷயம் எங்கேயாவது எந்த வீடுகள்லயாவது நடந்துருமா? சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு பெரியப்பாக்கு செய்ய வேண்டிய அதே மரியாதையை உங்களால ஒரு சித்தப்பாக்கு செஞ்சிட முடியுமா? எல்லா வேலைகளையும் செஞ்ச சித்தப்பாக்கு செஞ்சிட முடியுமா? அப்படி நீங்க செய்துட்டு அவங்க சும்மா விட்டுருவாங்களா? என்ன பிரச்சனை வரும்? சண்டை வரும். அந்த சண்டை
அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சஜஷன், வேற தண்ணி நல்லா வர ஏரியாவுக்கு உங்க வீட்டை மாற்றிக்கோங்க. இப்பொழுது இரு அணியினரும் பேசிவிட்டார்கள். மறைமுகமாக இந்த அணியினரும் அவர்களுக்கு சார்பாக பேசியிருக்கிறார்கள், அவர்களுடைய கருத்துக்களுக்காகவும் பேசியிருக்கிறார்கள். இப்பொழுது வீடு சுச்சுவேஷன் நம்ம எடுத்துப்போம். வீட்டில் நம்மளுடைய அந்த காலத்துல வந்து கூட்டு குடும்பமா இருந்தாங்க. ஒரு ஒரு வீட்லையும் பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு எல்லாரும் இருந்தாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வீட்டில் வந்து இருக்கிறவங்கள நபர்கள் மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா, அப்பா வந்து ஒரு டைம் வேலைக்கு போறாங்க, அவங்க வீட்டுக்கு வர டைம்ல அம்மா வீட்டில் இருக்கிறது கிடையாது, அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ பிள்ளைங்க ஒரு டைமுக்கு ஸ்கூலுக்கு போறாங்க, சில டைமுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வீட்டில இருந்து அட்டன் பண்றாங்க. ஸோ ஒரு ஒருத்தருடைய சுச்சுவேஷன்ஸ் ஒரு ஒரு டைமிங் இந்த மாதிரி இருக்கு. ஒரு சின்ன வீட்டில் ஒருத்தர் இன்னொருத்தவங்களை பார்த்துக்கிற டைமே மிகவும் வந்து கம்மியாயிடுச்சு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல. ரெண்டு பேருமே வேலைக்கு போய் சம்பாதித்தால்தான் அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வர முடியும். அதாவது ஒரு சாதாரண ஒரு சிம்பிள் லைஃப், ஒரு சாதாரண ஸ்கூல்ல அவங்கள பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் மனைவியும் வேலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல ஒரு ஸ்கூல்ல என்னுடைய பிள்ளைங்க படிக்கணும், எங்க வீட்டுல வந்து கார் இருக்கணும், நான் சொந்த வீடு வச்சுக்கணும், இப்படின்ற மாதிரி ஆசைகளோட கனவுகளோட இருக்கிறவங்க வீட்டுல பார்த்தோம்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போனாதான் அந்தந்த வீட்டுக்குரிய ஒரு இஎம்ஐ, காருக்கு ஒரு இஎம்ஐ, அந்தந்த லோனை எடுத்து அதை கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ பொருளாதாரத்தின் நிமித்தமாக பார்க்கும்போது அலுவலகம் அப்படிங்கிறது ஒரு கட்டாய தேவையா இருக்கு. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ல எது மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம கூட நமக்கு துணையாக நம்மை உற்சாகப்படுத்தி நம்மோடு துணை நிற்பவர்கள் யார்? வீட்டில் இருக்கிறவங்களா, அலுவலகத்தில் இருக்கிறவங்களா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தபடியாக